அசாதாரண சாதனை டி முருகனின் சைக்கிள் பயணம். அறிமுகம். இது ஒரு சாதாரண மனிதரின் சாகச பயணம். பஞ்சாபின் பனிக்கட்டிய வீதிகளிலிருந்தும் தமிழ்நாட்டின் வெயிலில் பிழைக்கும் நாட்கள் வரைக்கும் இவர் கடந்த பாதை சாதாரணமல்ல. இவர்தான் டி முருகன், ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்போடு உலகம் எங்கும் தனது பெயரை பதித்தவர். சிறுவனாக இருந்த காலங்கள். டி முருகன் தமிழ்நாட்டில் பிறந்தவர். அவரது குடும்பம் மிக ஏழ்மையானது. தந்தை ஒரு கட்டுமான தொழிலாளி, தாய் வீட்டில் வேலை செய்யும் பெண். இவரது பள்ளிக்கூட காலம் சிக்கலானது. ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கு ஐந்து கிலோமீட்டர் நடந்து சென்றார். தாயின் கைவைத்தல் சாப்பாடு, இடையில் நசுங்கி வரும் காலணிகள், இவைதான் அவருடைய பிள்ளை பருவம். அந்த நேரத்தில் அவர் கண்ட கனவு ஒன்றே, ஒரு நாள் விஷயங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். முதலாவது சவால், சைக்கிளுடன் ஓர் கனவு. அவர் வீட்டிலிருந்த பழைய பழைய சைக்கிளை திருத்தி அதை பயிற்சிக்கு பயன்படுத்தத் தொடங்கினார். ஆரம்பத்தில் ஊரில் சிரிப்பு. ஏண்டா மச்சி, நீயா சைக்கிளோட சுற்றுலா போறது என்று கேள்விகள். ஆனால் அவர் அருகிலிருந்த ஊருக்குள் சைக்கிள் பயணங்களை செய்து தொடங்கினார். அவரது கனவு, ஒரு நாள் இந்தியாவையே சைக்கிளில் சுற்றி பார்க்க வேண்டும். அதற்கான திட்டங்கள் தோன்றத் தொடங்கின. பயணத்துக்கு தயாரிப்பு. முருகன் தனது சைக்கிளை பழுது பார்த்து அதற்கென ஒரு பை வைத்தார். அதில் இரண்டு துணி மாற்று செட், ஒரு பென்சில், ஒரு நோட்டு, ஒரு குடிநீர் பாட்டில், ஒரு சிறிய முதலுதவி பெட்டி, ஒரு பயண நிதி ஏழு நூற்று ஐம்பது ரூபாய். அவரது நண்பர்கள், வேலைக்காரர்கள் யாரும் அவரை ஆதரிக்கவில்லை. அவருடைய அம்மா மட்டும் ஒரு வார்த்தை சொன்னார். நீ இப்போ எங்க போனாலும் உன் உள்ளம் வலிமையா இருந்தா யாராலும் தடுக்க முடியாது. புறப்பட்ட அந்த நாள். முருகன் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜூன் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டிலிருந்து தனது பயணத்தை தொடங்கினார். ஆரம்பம் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் நாள் முழுக்க சைக்கிள் ஓட்டும் பயிற்சியில் பழகிய அவர் ஒவ்வொரு கிலோமீட்டரையும் வென்றார். சந்தித்த சவால்கள். அவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் என ஏழு மாநிலங்கள் பதினோராயிரம் கிலோமீட்டர் பயணித்தார். இந்த பயணத்தில் அவர் பல நாட்களில் சாப்பாடின்றி பயணித்தார். சில ஊர்களில் தங்க இடமின்றி ரயில்வே நிலையங்களில் உறங்கினார். மழை, வெயில், பனிக்காற்றை எதிர்கொண்டு பயணித்தார். சைக்கிள் தடுமாறி விழுந்து காயமடைந்ததும் உண்டு. ஒருமுறை பஞ்சாப் பகுதியில் இரவு நேரத்தில் அவர் சைக்கிள் ஓட்டும் போது வனவிலங்குகளால் சிக்கிக்கொள்ளும் அபாயமும் ஏற்பட்டது. ஆனால் அவர் தூண்டுதல், நான் இந்த பயணத்தை முடிக்க வேண்டும் என்ற நம்பிக்கை, இவையே அவரை தள்ளிச் சென்றன. மக்களிடையே பிரசாரம். ஒவ்வொரு ஊரிலும் அவர் சந்தித்த மக்கள் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். சிலர் உணவு கொடுத்தனர், சிலர் தங்க இடம் ஏற்பாடு செய்தனர். சமூக ஊடகங்களில் இவரை பற்றி செய்தி பரவத் தொடங்கியது. ஒரு ஊருக்கு பிறகு மற்ற ஊருக்கு செல்லும் போது மக்கள் அவரை காத்திருந்தனர். வணக்கம், உங்கள் பயணம் எங்கே என்ற கேள்விக்கு அவர் எப்போதும் சொல்லும் பதில், இந்தியா முழுக்க நம்பிக்கையோடு. முடிவில் சாதித்தவர். ஆறு மாதங்களுக்குப் பிறகு டி முருகன் தன் சொந்த ஊருக்கு திரும்பினார். அவர் சென்ற மாநிலங்களின் பெயர், தினசரி பயண விவரங்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இவர் செய்த வேலை சாதாரணமில்லை. தமிழக அரசு, மாநில செய்திகள் மற்றும் சில என்ஜிஓ அமைப்புகள் அவரை பாராட்டின. பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கமாக பேசும் வாய்ப்புகள் கிடைத்தன. கதை சொல்லும் முடிவுரை. டி முருகனின் கதை நமக்கு சொல்லும் பாடம்: பணக்காரனாக இல்லாமலும் பெரிய செல்வம் இல்லாமலும் சாதிக்க முடியும். ஒரு கனவு, தன்னம்பிக்கை என் தொடர்ந்து செயல் நம்மை வெற்றிக்கு பிடிக்க வைக்கும்.